முருக பக்தர்கள் மாநாட்டால் தமிழகத்தில் மத கலவரத்தை ஏற்படுத்த பாஜக முயற்சி செய்வதாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, அமைச்சர் சேகர்பாபு ஆகியோர் குற்றம் சாட்டியுள்ளனர். மதுரையில் இந்து முன்னணி சார்பில் இன்று மாலை முருக பக்தர்கள் மாநாடு நடைபெறவுள்ளது. இதுகுறித்து கோவையில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய செல்வ பெருந்தகை, தமிழ்நாட்டிற்கு செய்ய வேண்டியதை செய்யாமல் இருக்கும் பாஜகவின் துரோகத்தை தமிழ் கடவுள் முருகன் ஏற்றுக்கொள்ள மாட்டார் என்றும், பாஜக மக்களை ஏமாற்றலாம், ஆனால் முருகனை ஏமாற்ற முடியாது என்றும் கூறினார். 2026இல் பாஜகவை முருகன் சூரசம்ஹாரம் செய்வார் என்றும் அவர் தெரிவித்தார்.
அயோத்தியில ராமர் மாநாடு எதுக்கு நடத்துனாங்க? அயோத்தியில ராமர் ராமர்னாங்க. ராமர் பாஜகவை கைவிட்டுடுச்சு. அயோத்தியில ராமர் கோவில் இருக்க இடத்துலயே மிகப்பெரிய தோல்வியை பாஜக சந்திச்சது. அப்புறம் ராமரை கைவிட்டுட்டு ஜெகநாதரை பிடிச்சிக்கினாங்க, ஜெய் ஜெகநாதர்னாங்க. அதை மக்கள் புறக்கணிச்சிட்டாங்க. ஒரிசாவுக்கு போனாங்க, பூரி ஜெகநாதரை பிடிச்சிக்கினாங்க. அதனால எங்கெங்க போறாங்களோ அந்தந்த இடத்துல அந்த தட்பவெட்ப நிலைக்கு எடுத்து மத கலவரத்தை எப்படி ஏற்படுத்த முடியும், மத சாயத்தை எப்படி பூச முடியும், மதத்தை வைத்து எப்படி அரசியல் செய்ய முடியும்னு தான் பாஜக. மக்களை நம்பி பாஜக கிடையாது. எது எதெல்லாம் வாய்ப்பு இருக்கிறதோ மத கலவரம், சாதி கலவரம், இனக்கலவரம். நீங்க இவ்வளவு துரோகம் பண்ணிட்டு தமிழ் கடவுள் முருகனை போய் கும்பிட்டா, தமிழ் கடவுள் முருகன் இருக்காருன்னா உங்களை என்ன பண்ணுவாரு? தேர்தலில் 2026 சூர சம்மாரம் பண்ணுவார்.
இதனிடையே சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அமைச்சர் சேகர்பாபு, மதுரையில் இன்று நடைபெறவுள்ள முருக பக்தர்கள் மாநாடு எந்த திருப்பு முனையையும் ஏற்படுத்தாது என்றும், தமிழ்நாட்டில் அவர்களது பருப்பு வேகாது என்றும் திட்டவட்டமாக கூறினார். அது முழுக்க முழுக்க ஒரு அரசியல் மாநாடு என்றும் அவர் விமர்சித்தார். முருக பக்தர்கள் மாநாட்டிற்கு வாழ்த்து தெரிவித்த எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியை அவரது கட்சியில் இருப்பவர்களே தூற்றிக் கொண்டு இருப்பதாகவும் அமைச்சர் சேகர்பாபு கூறினார்.
மாண்புமிகு தமிழக முதல்வர் அவருடைய கொள்கை எல்லோருக்கும் எல்லாம் என்ற கொள்கைதான். அந்த வகையில்தான் கலைஞர் அவர்கள் தன்னுடைய பராசக்தி படத்திலே பல ஆண்டுகளுக்கு முன்பாகவே கோயில் கூடாது என்பதல்ல, அது கொடியவர்கள் கூடாரமாக இருக்கக்கூடாது என்று தான் சொல்லியிருக்கின்றாரே தவிர கோயில் கூடாது என்று சொன்னதே கிடையாது. ஆகவே இந்த ஆட்சி அனைவருக்குமான ஆட்சி. ஆத்திகர்கள் நாத்திகர்கள் இரண்டு பேர்களுக்கும் மனிதர்கள் என்ற உணர்வோடு அவர்கள் விரும்புகின்ற மத வழிபாட்டிற்கு தேவையான அனைத்து அடிப்படைகளையும் செய்து தருகின்ற ஒரு முதல்வர், அதற்குத்தான் இந்த ஆட்சிக்கு பெயர் திராவிட மாடல் ஆட்சி என்பதை அந்த ஆளுநருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.